ஏமாற்று பேர்வழியான ரொட்டி கடைக்காரர். ஒரு ரொட்டி கடையும் வெண்ணெய் கடையும் அடுத்தடுத்து இருந்தது. இப்போ இந்த ரொட்டி கடைக்காரர்கிட்ட அந்த வெண்ணெய் கடைக்காரர் ரொட்டி வாங்குவாரு. இவர் வந்து தன்னோட ரொட்டி செய்யறதுக்கு அந்த வெண்ணெய் க வெண்ணெய் வாங்குவாரு அந்த அடுத்த கடையில. அப்ப அவருக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. வெண்ணெய் அளந்து பார்த்தாரு, நிறுத்து பார்த்தாரு, குறைவா இருந்தது. உடனே இவர் மேல ஒரு வழக்கு தொடுத்தாரு. இவர் என்னை ஏமாத்துறாரு, என்ன வெண்ணெயை குறைச்சு குறைச்சு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த வெண்ணெய் விற்கிறவர் சொன்னாரு, நான் வந்து என்கிட்ட படிக்கல் சரியா இல்லை, அவர் கடையில நான் வாங்குற ரொட்டியை தான் என்னுடைய தராசுல படிக்கல்லா வச்சு உபயோகிக்கிறேன், நீங்க வேணாலும் இதை சோதிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. அப்புறம் அந்த ரொட்டியை நிறுத்து பார்த்தா அதுதான் குறையா இருந்தது. ஆக உண்மையான ஏமாற்று பேர் வழி அந்த ரொட்டி கடைக்காரர் தான், வெண்ணெய் விற்கிறவர் கிடையாது. ஸோ இதனால இந்த உலகத்துல தப்பு செய்யறவங்க தான் ஓங்கி ஓங்கி குரல் கொடுப்பாங்க, சத்தம் போட்டு பேசினா பொய் கூட உண்மையாயிரும்னு. ஆனா என்னைக்கும் கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு உண்மை வெளிவந்தே தான் தீரும். அந்த ரொட்டி கடைக்காரர் மாட்டிக்கிட்டாரு. அவர் தான் அந்த வெண்ணெய் க வித்தவருக்கு பெனால்ட்டி கொடுக்க வேண்டியதா போயிருச்சு.